السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا. وقال النبي عليه الصلاة والسلام الدين والنصيحة أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அகில இலங்கை ஜமியத்துல் உலமா கல்முனை கிளையினுடைய ஏற்பாட்டில் இஃப்தார் சிந்தனை நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா எம் மீது கொண்ட விசேஷமான அருள் ரமலானுடைய மாதம் நோன்பு நோற்றவர்களாக தீனுடைய சில சில அம்சங்களுக்காக இந்த அல்லாஹு தாலா எங்களை தெரிவு செய்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் அல்லாஹுக்கு சுபஹானஹு தாலா இந்த மாதத்தில் எங்களுக்கு நோன்பை கடமையாக்கி வைத்திருக்கிறான். திருமறை குரானில் அல்லாஹு தாலா சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டோர்களே, குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கபிலிக்கும் லஅல்லகும் தத்தகூன். உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினர்களுக்கு விதியாக்கப்பட்டதை போன்று உங்கள் மீதும் ரமலானுடைய நோன்பு விதியாக்கப்பட்டுள்ளது என்பதை அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் இந்த ரமலான் அல்லாஹு சுபஹானஹு தாலா இந்த ஒரு வசனத்தினூடாக முழு ரமலானுடைய சாரம் செய்யும், இந்த ரமலானுடைய மாதம் நோன்பு நோக்கக்கூடிய அமலினுடைய நோக்கம் என்ன, அதனுடைய இலக்கு என்ன என்பதை அல்லாஹு தாலா திருமறை குரானில் சொல்லிக்கொண்டே இருக்கிறான்.
அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் என்றாலே அர்த்தம் மனிதனுடைய பாவத்தை, மனிதனுடைய அந்த மோசமான விடயங்களை, மனிதனுடைய தவறுகளை தடமில்லாமல் செய்யக்கூடிய ஒன்றாக அல்லாஹு தாலா இந்த ரமலானை வைத்திருக்கிறான். பாவங்களை சுற்றரிக்கக்கூடிய ஒன்றாக இந்த ரமலானை அல்லாஹு சுபஹானஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான். மனிதன் பதினோரு மாதங்களிலும் ஏதேதோ பல கட்டங்களில் அவனுடைய உள்ளம் பாவத்துக்கு துணை போய்விடுகின்றது. சந்தர்ப்ப சூழல்களினால் மனிதன் பாவத்துக்கு அடிமையாகி விடுகின்றான். இருந்தாலும் அந்த அடியானை மன்னிப்பதற்காக அல்லாஹ் சுபஹானஹு தாலா இந்த ரமலானை தந்து வைத்திருக்கிறான். எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் அந்த அடியானை அல்லாஹூ தாலா அவனுடைய கருணையை கொண்டு மன்னித்து அவன் மீது அருளை பொழிவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதம் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு அல்லாஹூ தாலா எமக்கு கடமையாக்கியிருக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இந்த ரமலானுடைய அமலை, இந்த நோன்பினுடைய அமலை எங்களுக்கு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு எங்களுக்கு கடமையாக்கி தந்திருக்கிறான். கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும். இதில் ஒரு வரலாற்று பார்வையூடாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது, நமக்கு முன்னதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னதாகவே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா ரமலானினுடைய சில அம்சங்களை முன்னால வாழ்ந்த சமுதாயத்தினர்களுக்கும் ஏற்படுத்தி வைத்திருந்தான். நோன்பு என்ற ஒரு வழக்கம் எமக்கு முன்னால வாழ்ந்த சமுதாயத்தினர்களிடத்திலே அது இருந்து வந்திருக்கிறது. ஆஷூராவுடைய நோன்பு என்றும் தாசுவாவுடைய நோன்பு என்றும் அதே போன்று இன்னும் சிலர்களிடத்திலே சௌமுல் விசால் என்று சொல்லக்கூடிய நோன்பும் இருந்து வந்திருக்கிறது. இந்த நோன்பை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரமலானுடைய நோன்பை கடமையாக்கியதற்கு பின்னால் இந்த நோன்பு தான் எங்களுக்குரிய நோன்பாக அல்லாஹு தாலா எங்களுக்கு ஆக்கி தந்திருக்கிறான். ரமலானை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏன் எங்களுக்கு விதியாக்கினான் என்றால், பாவத்தை விட்டு பாவத்துக்கு துணையாக இருக்கக்கூடிய ஷைத்தானுக்கு மறுப்பு தெரிவிக்கக்கூடிய மாதமாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த ரமலானை வைத்திருக்கிறான். ரமலானுடைய மாதத்தில் ஷைத்தான்களுக்கு மனிதனுடைய ஒவ்வொரு அமல்களை கண்டும் ஆவேசப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கின்றது. ரமலான் வந்துவிட்டால் மனிதர்களுடைய உள்ளங்கள் இளகி பாவத்திலிருந்து தூரமாகி ஒவ்வொருவனும் தன்னை அல்லாஹ்வுக்காக வேண்டி அமல் இபாதத்துக்காக வேண்டி தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய மாதமாக இந்த ரமலான் இருப்பதன் காரணத்தினால் அந்த ஷைத்தான் கூட மனிதர்கள் மீது அவன் வெறுப்பு கொள்ளக்கூடிய நிலைமையை உருவாக்கி கொள்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதத்தை நாங்கள் வரலாறுகளின் ஊடாக பார்க்கின்ற போது இன்று சிலர்கள் பேசுகிறார்கள், ரமலான் முஸ்லீம்கள் அவர்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ள இந்த மார்க்கத்தினுடைய கடமை அந்த முஸ்லீம்களுடைய உரிமைகளை மீறுகின்றது, அவர்களுடைய உடம்பினுடைய ஆரோக்கியத்தை பாதுகா பாதிக்கின்றது. அவர்கள் காலை முதல் மாலை வரைக்கும் உண்ண முடியாது, சாப்பிட முடியாது, குடிக்க முடியாது. அவர்கள் ஒரு சில கட்டுக்கோப்போடு இருக்கிறார்கள். தான் விரும்பிய விடயங்கள் செய்ய முடியாமல் அவர்கள் முடக்கப்பட்டுகிறார்கள் என்று சிலர்கள் இதனை விளங்கிக் கொள்ளாமல் அவர்கள் தவறான கருத்துக்களை இன்று பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய நோன்பு நோற்பதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸாக இருக்கும் என சிலர்கள் பதிவு செய்கிறார்கள். சூமு தசிஹு, நீங்கள் நோன்பு பிடியுங்கள், நீங்கள் ஆரோக்கியம் பெறுங்கள், ஆரோக்கியம் பெறுவீர்கள். இது ஹதீஸா இல்லையா என்பதில் வேறு பல கருத்துக்கள் இருந்தாலும், ஆனால் இந்த அடிப்படையில் ஆய்வாளர்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு ரமலானுடைய இந்த அமல் ஒரு மனிதனுடைய முழு வருடத்துக்குமான ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அந்த ரமலானுடைய மாதம் ஒரு மனிதன் நோன்பு நோற்பதனால் சமகால வைத்திய கண்டுபிடிப்பாளர்கள் சொல்லுகிறார்கள், அவர்களுடைய உடம்பிலே சேரக்கூடாத, அவர்களுடைய உடம்பில் இருந்து அகற்றப்பட வேண்டிய சில விடயங்கள் அவர் முடிவடைவதாக எங்களுக்கு சுட்டி காட்டுகிறார்கள். உடம்பின் சுபாவத்துக்கு சாதுவானதாகத்தான் எங்களுக்கு நோன்பை ஆக்கி தந்திருக்கிறான். ரமலானுடைய மாதத்தில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா ரமலானுடைய மாதத்தில் சங்கை மிகுந்த குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறான். இந்த ரமலானுடைய மாதம் அல்லாஹு தாலா அருள் நிறைந்த குர்ஆனை இறக்கி வைத்த மாதமாக இருக்கின்றது. இந்த மாதம் குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முன்னால வாழ்ந்த சமுதாயத்தினர்கள், பின்னால வாழ போகின்ற சமுதாயத்தினர்கள் மறைந்ததுக்கு பின்னால மண்ணறை வாழ்க்கையில், மறுமையுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகின்றது என்ற முழு வரலாறையும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா உள்ளடக்கிய குர்ஆனை இறக்கிய மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதமாக இருக்கின்றது. அதே நேரம் ரமலானுடைய மாதத்தின் மிக முக்கியமான ஒரு அம்சம்தான் அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு உன்னத இரவை வைத்திருக்கிறான். நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒரு விடயம்தான், லைலத்துல் கத்ர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவுதான் அந்த லைலத்துல் கத்ர். ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவுதான், நாட்கள் அல்ல, ஒரு இரவு. லைலா என்றால் ஒரு இரவு. அந்த இரவினுடைய பெருமதி ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு மாதமா ஒரு நா ஒரு இரவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை எங்களுக்கு ஆக்கி தந்திருக்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு பிறை இருபதிலே அதிகமான உலமாக்களுடைய கருத்தின்படி ஃபத்ஹு மக்கா, மக்காவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக இலகுவான முறையிலே வெற்றி கொண்டு இந்த முழு உம்மத்துக்கும் வரலாறை எங்களுக்கு சமர்ப்பித்து தந்திருக்கிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே யமன் வாசிகள் இஸ்லாத்துக்கு வந்ததும் இந்த ரமலானுடைய மாதம்தான். ரமலானுடைய மாதம் அலி இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தலைமையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தினர்களை அனுப்பி வைத்தார்கள். அந்த யமன் வாசிகள் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் மனம் வந்து இஸ்லாத்துக்கு வந்த ஒரு மாதமாக வரலாற்றிலே அடையாளப்படுத்தப்படுகின்றது. அதே போன்று ஹதரத் ஹாலித் இப்னு வலீத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய கூட்டத்தாரிடத்தில் சென்று அங்கே இருந்த அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாற்றமான உள்ள அந்த நடைமுறைகளை நீக்கி அந்த மக்களை இஸ்லாத்துக்குள்ளால கொண்டு வந்த ஒரு மாதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் இப்படி ஏராளமான சம்பவங்கள், ஏராளமான வரலாற்று பக்கங்கள் உள்ள ஒரு மாதமாகத்தான் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான். அல்லாஹு தாலா ரமலானினுடைய அந்த கடமையாக்கிய ஆயத்தை சொல்லுகின்ற பொழுது அந்த ஆயத்தினுடைய முடிவிலே சொல்லுகிறான், லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் தக்குவாதாரிகளாக மாறுவதற்காக வேண்டி. ரமலான் எதற்காக வேண்டி? ரமலான் எதற்காக வேண்டி அல்லாஹ்வே சொல்கிறான், லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் தக்குவாதாரிகளாக மாறுவதற்கான சந்தர்ப்பமாக அல்லாஹு தாலா ரமலானை தந்திருக்கிறான். ரமலான் என்பது தூங்குவதற்கான மாதம் அல்ல. ரமலான் என்பது ஓய்வெடுக்க ஓய்வெடுப்பதற்கான மாதம் அல்ல. ரமலான் என்பது வீணான களியாட்டங்களில் ஈடுபடுவதற்கான மாதம் அல்ல. மனிதன் தக்குவாவை, அல்லாஹ்வினுடைய அச்சத்தை உள்ளத்தில் ஏற்ற வேண்டிய, உள்ளத்தில் சமைக்க வேண்டிய, உள்ளத்தில் ஏற்படுத்த வேண்டிய ஒரு மாதமாக அல்லாஹு தாலா ரமலானை ஆக்கி வைத்திருக்கிறான் என்ற நோக்கத்தை அந்த ஆயத்தினுடைய முடிவிலே தந்திருக்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏன் நாங்கள் தக்குவாவை எங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும்? தக்குவா ஏன் அந்த அளவுக்கு முக்கியத்துவம்? தக்குவாவுக்காக வேண்டி நாங்கள் ஏன் இவ்வளவு சிரமம் எடுத்துக்கொள்ள வேண்டும்? அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் இறங்கிய இறுதி ஆயத்தாக இமாம்கள் பலரும் ஒன்றுபட்ட கருத்தாக சொல்லக்கூடிய ஆயத் வத்தகூ யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், அல்லாஹ்வின் பக்கம் திரும்பக்கூடிய அந்த நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள்.
அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு சுமார் ஒன்பது தினங்களுக்கு முன்னதாக இறங்கிய ஆயத். இந்த ஆயத்தை கேட்டால் ஒவ்வொரு மனிதனும் தான் இருந்த இடத்தில் இருந்து தயாராக வேண்டிய, தான் இருந்த இடத்திலிருந்து தயாரிப்பு செய்ய வேண்டிய ஒரு விடயம்தான் தக்வாவாக இருக்கின்றது. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த நாளை நீங்கள் தக்வாவோடு எதிர்கொள்ள தயாராகுங்கள் என்று சொல்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தக்வா இருக்கின்றது மிக பிரதானமான ஒன்றாக இருக்கின்றது. தக்வா இல்லாவிட்டால் அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளை மஹ்ஷருடைய மைதானத்திலே அமல்கள் செய்து கொண்டு போனாலும் அமல்களுடைய அங்கீகாரம் அவனுடைய தக்வாவை கொண்டு இன்னும் அதிகரிக்கின்றது. தக்வா உடையவர் எப்படி இருப்பார்? தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அம்சத்தையும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அல்லாஹ் எதை சொல்லுகிறான், அல்லாஹ்வினுடைய விருப்பம் எதில் இருக்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் எப்படி இருக்கிறது என்பதை அணு அணுவாக தேடி செய்யக்கூடியவர் தான் தக்வாவினுடைய அந்தஸ்தை பெற்றுக் கொள்கிறார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தக்வா மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நாளை மறுமையில் அல்லாஹ்வினுடைய விசாரணைக்கு முன்னதாக நாங்கள் நிறுத்தாட்டப்படுகின்ற பொழுது எங்களுடைய தக்வா, எங்களுடைய நாங்கள் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்காக வேண்டி செஞ்ச தியாகங்கள் எங்களுக்காக வேண்டி உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக முக்கியமான ஒரு இபாதத்தாக இந்த ரமலானுடைய மாதம் எங்களுடைய தான தர்மங்கள், எங்களுடைய கொடுக்கல் வாங்கல்கள், எங்களுடைய ஏனைய சதக்காக்கள், எங்களுடைய நோன்பு, இரவு வணக்கங்கள் எல்லாமே எல்லாத்தினுடைய நோக்கம் நாங்கள் தக்வாவை அடைய வேண்டும். அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், நோன்பை நோற்றிருக்கிறோம், இந்த நோன்பு தக்வாவை சம்பாதிக்கக்கூடிய நோன்பாக நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். என்னுடைய விருப்பம் அல்ல, அல்லாஹ் எதை விரும்புகிறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனை வழிகாட்டியுள்ளார்கள் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் தேடி தேடி அமல் செய்யக்கூடிய மாதமாக இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு ஆக்கி தந்திருக்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் ஷஹ்ருன் முபாரக், அருள் நிறைந்த, அல்லாஹ்வினுடைய அருள் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த மாதம் எவ்வளோ பெரிய ரஹ்மத் என்றால், அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா அவன் இந்த உலகத்திலே எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும், மனிதன் உலக வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய அநியாயம் அட்டகாசம் செய்திருந்தாலும், அல்லாஹ்வினுடைய கடமையில் குறை செய்தவனாக இருந்தால் அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் அவனுடைய அருளை கொண்டு அந்த அடியானை மன்னிக்கிறான்.
அவன் எவ்வளவு பெரிய பாவியாகவும் இருக்கலாம், வானத்தின் முகடளவு எட்டக்கூடிய பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தில் அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு, அவனுடைய முபாரக்கான அந்த ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அடியார்கள் எல்லோரையும் மன்னிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் ஒரு ஃபர்லை செய்தால், ரமலானுடைய மாதம் ஒரு ஃபர்லை செய்தால் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா எழுபது ஃபர்துகளை நிறைவேற்றிய நன்மையை தருகிறான். ஒரு அடியான் செய்யக்கூடிய ஒரு ஃபர்துடைய பெருமதி எழுபது முறை அந்த ஃபர்லை நிறைவேற்றினால் அதனுடைய பெருமதி என்னவோ, அதற்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்னவோ, அதே நன்மை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒரு ஃபர்லை செய்வதனூடாக அந்த அடியானை கொடுத்து அந்த மீசான் தராசியில் அமல்கள் நெருக்கப்படுகின்ற பொழுது அந்த அடியானுடைய தராசினுடைய தட்டை அல்லாஹு தாலா கனப்படுத்துகிறான். இந்த மாதம் அமல்களுக்காக உற்சாகப்படுத்தப்பட வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சுன்னத்தை நிறைவேற்றினால், ஒரு சுன்னத்தை நிறைவேற்றினால், ஒரு சுன்னத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பிரகாரம் நாங்கள் நிறைவேற்றினால் ஒரு ஃபர்தினுடைய நன்மை அல்லாஹு தாலா தருகிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு ஃபர்து ஒரு சுன்னத், இந்த இரண்டும் நிறைய வித்தியாசம் உள்ள ஒரு இபாதத்தாக இருக்கின்றது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு ஃபர்லுடைய அந்தஸ்தை ஏனைய சுன்னத்துகளால ஒருபோதும் நாங்கள் அடைந்து விட முடியாது. ஆனால் ரமலானுடைய மாதத்தில் மாத்திரம்தான் ஒரு ஃபர்லினுடைய அந்தஸ்தை ஒரு சுன்னத்தான அமல்களின் மூலமாக அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறான். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். இது உன்னதமான மாதம். இந்த மாதம் நாங்கள் ஒவ்வொருவர்களும் பெருமதியாக கழிக்க வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதத்தில ஒவ்வொரு அடியானும் ரப்புக்காக வேண்டி அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகம் செய்யக்கூடிய மாதமாக இருக்கின்றது. பொறுமையோடு இருக்கின்றான். பசிதான், தாகம்தான், அவனுக்கு உள்ளம் ஏதோ சொல்கிறது. ஆனால் அல்லாஹ்வுக்காக வேண்டி அவன் தன்னை பொறுமையாக காத்து கொள்கிறான், பக்குவத்தோடு இருந்து கொள்கிறான், சபுரோடு இருந்து கொள்கிறான். தனக்கு விருப்பமான தன்னுடைய வீட்டில் சமைத்த உணவுகள் இருக்கிறது. ஆனால் அவன் இஃப்தார் செய்யும் வரைக்கும் அல்லாஹ் தடுத்து எல்லா விடயங்களை விட்டும் தவிந்திருக்கிறான். தன்னுடைய அருமையான மனைவி இருக்கிறாள், ஆனாலும் அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தியிருக்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தன்னுடைய நோன்பினூடாக மனிதன் தக்வாவினூடாக இந்த மாதத்திலே மனிதன் அந்த சபுரை உண்டாக்கி கொள்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சவாபுஹு, அந்த சபரினுடைய பெருமதி அல் ஜன்னா, அவருக்கு சுவர்க்கம்தான்.
ஒரு மனிதன் பொறுமையாக இருக்கின்றான், அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னை பாதுகாத்து தன்னுடைய ஆசைகளை அடக்கி முடக்கி வைத்துக் கொள்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சவாபுஹு அல் ஜன்னா, அவனுடைய அந்த பொறுமையின் கூலி அவனுக்கு சொர்க்கம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹ்ருல் முசாவாத், இந்த ரமலானுடைய மாதம் எல்லோரும் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது. ஏழைகளுடைய பசி பட்டணிகளை உணர வேண்டிய மாதம். கவலை உள்ளவர்கள், நஷ்டத்திலே இருப்பவர்கள், கஷ்டத்திலே இருப்பவர்கள், பசியாளர்கள், ஏழைகள், எளியவர்களுடைய ஒவ்வொருவருடைய உணர்வையும் உணரக்கூடிய ஒரு மாதமாக அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை தந்திருக்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவருடைய உணர்வையும் நாங்கள் உணர வேண்டிய கடமைப்பாட்டில் இருக்கிறோம். நான் சாப்பிடுகிறேன், எனக்கு போதுமான வசதி இருப்பதல்ல. இந்த ரமலானுடைய மாதம் என்னுடைய குடும்பத்தில் எத்தனை ஏழைகள் இருக்கிறார்கள், என்னுடைய குடும்பத்தில் இஃப்தார் செய்ய வசதி இல்லாதவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், என்னுடைய குடும்பத்தில் அன்றாடம் வாழ்க்கைக்கு தேவையான வசதி இல்லாதவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் அவர்களுடைய உணர்வில் பங்கெடுக்க வேண்டிய ஒரு மாதமாக அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த மாதத்தை தந்திருக்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் எவ்வளவு பெருமதியோ அதனுடைய மஃஹூமுல் முகாலஃபா, அதில் பாவம் செய்தாலும் அல்லாஹ்வினுடைய சோதனை நாங்கள் எதிர்பார்க்க வேண்டும். ரமலானுடைய மாதம் எப்படி நன்மையை வாரி வழங்குகிறதோ அதே போன்று இந்த ரமலானுடைய மாதத்தில் நாங்கள் பாவம் செய்வோமாக இருந்தால் அதனுடைய விபரீதத்தை நாம் சுமக்க வேண்டும் என்பதை மர மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய ரிஸ்குகள் அளவு செய்யப்படக்கூடிய மாதம். ஒவ்வொரு மனிதனுடைய முழு வாழ்க்கைக்கும் தேவையான அவனுடைய வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், அவனுக்கு ஏற்படக்கூடிய நலவுகள் கெடுதிகள் எல்லாம் முடிவு செய்யப்படக்கூடிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். இந்த ரமலானில் அடியான் எவ்வளவு தூரம் அல்லாஹ்வை அடைகிறானோ அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அவனுடைய நிலைமைகளை அவனுக்கு சாதகமானதாக, நிம்மதியானதாக, சந்தோஷமானதாக, பரக்கத்தானதாக ஆக்கி தருகிறான். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம். இந்த ரமலானுடைய மாதத்தை நாங்கள் பெருமதியாக கழிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அருளை பற்றி, பாவ மன்னிப்பை பற்றி, சுவர்க்கத்துக்கு தகுதியானவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டிய கடமைப்பாடு உள்ளவர்களாக இருக்கிறோம். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஆமீன் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், வழமைக்கு மாற்றமாக நீங்கள் ஆமீன் சொல்வதை நாங்கள் அவதானித்தோம், காரணம் என்ன யா ரசூலல்லாஹ்? அதில் ஒரு காரணத்தை சொன்னார்கள். ஹதரத் ஜிப்ரீலே அமீன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் அல்லாஹ்வினுடைய பாவ மன்னிப்பு தேடவில்லையோ, அல்லாஹ்வினுடைய மன்னிப்பை அடையவில்லையோ அவன் நாசமடைவானாக, அவன் நாசமடையட்டும் என்று பதுவா செய்தார்கள். நாம் ஆமீன் சொன்னேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதத்தை வெறுமனே நாங்கள் விரும்பிய மாதிரி கழித்து விடாமல் குர்ஆனோடும் ஹதீஸோடும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அமைக்க வேண்டிய கடமைப்பாடு உள்ளவர்களாக இருக்கிறோம். எனவே வல்லவன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனித ரமலானுடைய மாதத்தில் அவருடைய அருளை அடைந்த நல்ல மக்களின் கூட்டத்தில் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.